FINE போட்டு கொடுக்க போறீங்க. FINE நான் கட்ட போறேன்.
இங்க பாருங்க, நான் வந்து ஹெல்மெட், ரெண்டாவது ஹெல்மெட் போட்டு வரலன்னு புடிச்சாங்க.
கட்ட மாட்டேன்னு
நான் FINE போடுங்கன்னு சொல்லிட்டேன், கட்டுறேன்னு சொல்லிட்டேன். ஸ்பாட் FINE கட்டலனா வண்டியை சீஸ் பண்ணுவேன்னு சொல்றாங்க. இது என்ன நியாயம் நீங்களே சொல்லுங்க.
நீங்க போன வாங்கி வச்சு
எவ்வளவு ஆர்கியூ பண்றாங்க நீங்களே பாருங்க. அது இல்லாம போனை புடிங்கி கையில வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கையில போன் இருக்கு, பாத்துக்கோங்க. நான் வந்து FINE கட்டுறேன்னு சொல்றேன். இப்பயே இங்கேயே கட்டுனா என்கிட்ட காசு இல்ல, எனக்கு டைம் இருக்கு FINE கட்டுறதுக்கு. நான் FINE கட்டுறேன்ற, வண்டியை சீஸ் பண்ணுன்றாங்க. இதுக்கு அதுதான் எவிடன்ஸ். நான் வந்து FINE கட்டுறேன், நான் FINE கட்டுறேன்னு சொல்றேன், ஸ்பாட்லயே கட்டணும்ன்றாங்க.
FINE பே பண்ணாதான் நான் வண்டி அனுப்புவேன்.
FINE பே பண்ணாதான் வண்டி விடுவோன்றாங்க. ஏன்னா காசு இல்ல, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா காசு இல்ல, என்கிட்ட சுத்தமா காசு கிடையாது. FINE போட்டு கொடுங்க, நான் கோர்ட்ல கட்டிக்கிறேன்ட்டு. FINE போட்டா 15 நாள் டைம் இருக்கு, இப்பயே கட்டணும்னு ஒண்ணு எதுவுமே ரூலுமே கிடையாது. இவங்க அப்படி சொல்லி வண்டியை சீஸ் பண்ணுவோன்றாங்க. இது நடந்தது அப்படின்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் கமிஷனர் ஆபீஸ் போயிட்டு. அதுக்கு இதுதான் ப்ரூஃப், இந்த வீடியோ தான் ப்ரூஃப்.